இடஒதுக்கீடு அமுலாக்கவும் கைவிட மாட்டோம்னு தேர்தல் ஆதாயத்துக்காக சொல்லலாமே தவிர இவங்களை பற்றி மக்களுக்கு தெரியும். இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பி விடுகிற ஒரு உத்தியாகத்தான் மோடி வந்து பேசுறாரு. முதலை கண்ணீர் வடிக்கிற மாதிரி இந்து பெண்களுடைய தாலி குறித்து நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் மோடிக்கு நாம சொல்ல வேண்டிய பதில்.
Dialogue Tamil வணக்கம். இன்று நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பத்ரி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து தேர்தல் நடக்கிற இந்த சமயத்தில் சில இடங்களில் முடிஞ்சிருக்கு, சில இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து மோடி அவர்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுறதா அரசியல் கட்சிகள் வந்து குற்றம் சாட்டிகிட்டே இருக்காங்க, தொடர்ந்து அதை வாதமாக வச்சுட்டே இருக்காங்க. அப்படி என்ன அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, என்ன மாதிரியான நோக்கில் அது போய்?
மோடியோ அல்லது அமித்ஷாவோ போகிற இடங்கள்ல முழுக்க தேர்தல் பிரச்சாரம் என்கிற பெயரால் வெறுப்பை காரி உமிழ்கிறார்கள். நீங்கள் வந்து எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்துருக்காங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு இருக்குது, தேர்தல் நடத்தை விதிமுறைகள். நீங்கள் வந்து ஒரு மதத்தையோ அல்லது வந்து ஒரு சமூகத்தினுடைய ஒரு பிரிவினரையோ தனிமைப்படுத்தக்கூடிய தன்மையில் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடாது. அப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அடிப்படையில் மோடி மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் வந்து நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் ஆஃப் பீப்புள் ஆக்ட்னு இருக்குது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதனுடைய பிரிவு 123, அதன்படி அவர் நடவடிக்கைக்குரிய குற்றத்தை செய்திருக்கிறார். அதே போல் வந்து முஸ்லீம்களை பார்த்து அவர் பேசுகிறார் இல்லையா, அது வந்து ஒரு மத பகைமையை விதைவிக்கிற ஒரு காக்னிசிபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு குற்றம். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக நடவடிக்கைக்குரிய குற்றம் என்று தெரிந்தே மோடி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து செய்கிறதுங்கிறது எந்த வகையிலையும் அனுமதிக்க முடியாது. அநேகமாக அவருக்கு தோல்வி பயம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 400 அப்படின்னு சொன்னாங்க, அப்புறம் 370ன்னாங்க, 300க்கு மேலே வருவோம்ன்றாங்க, இப்போ மூன்றாவது முறையாக ஆட்சி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற எண்ணிக்கையிலிருந்து படிப்படியாக கீழே இறங்கி வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக மோடி தோற்கப் போகிறார் என்பது அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தெரிந்திருக்கிறது. எப்படியாவது இருந்த இடத்தை தக்க வைக்க முடியுமா என்பதற்காக இந்த வன்மத்துடன் கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி வந்து மேற்கொள்கிறார். நீதிமன்றத்துக்கும் வழக்குகள் போயிருக்கு, தேர்தல் ஆணையத்திட்டையும் புகார்கள் கொடுத்துருக்குறாங்க. நியாயமாக பார்த்தா அவர் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி.
தோல்வி பயத்தால தான் இப்படி பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து உண்மையாவே தோல்வி பயம்தானா, இல்லை அரசியலுக்கான அந்த உள்நோக்கத்தோட பேசுறதா? இல்லை அது வந்து அமித்ஷா கூட இப்போ சமீபத்தில் பேசும்போது இந்தியா கூட்டணியில வந்து யார் பிரதமர் ஆகுறது அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வந்து முன் வச்சார். இதனால தோல்வி பயம்தான் காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை முன்னாடி அறிவிக்கிறது இல்லை. தேர்தல் முடிந்த பிறகு எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க தான் ஒரு பிரதமர் வேட்பாளரை முன்மொழிவாங்க. ஆனால் பாஜக தான் மோடி என்கிற ஒரு பிம்பத்தை வைத்து இந்த தேர்தல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியா கூட்டணி ஒரு 26 கட்சிகள் சேர்ந்திருக்கிற கூட்டணியில் யார் வேணாலும் பிரதமராக வரலாம். இங்கே பிரதமர் யார் என்பது அல்ல பிரச்சனை. மோடி தோற்கடிக்கப்பட வேண்டும்.
மாற்று ஒரு அரசு அமையணும். அந்த அரசுல தகுதியானவர்கள் ஏராளமான பேர் பிரதமர் நாற்காலியில் உட்காருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அமித்ஷாக்கு என்ன கவலை? யார் பிரதமர் நாற்காலியில் உட்கார்றாங்கன்னு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் என்ன கவலை? மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. மாற்று அரசு அமைய போகிறது. மாற்று அரசில் அங்கம் பெறுகிற அரசியல் கட்சிகள் ஒரு பிரதமரை தேர்வு செய்ய போறாங்க. இப்போ தோல்வி பயத்தால் பிதற்றுவதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தனியாக போகும்போது பயம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பாடிட்டே போகிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க தெரு தெருவாக மோடியும் அமித்ஷாவும். நிச்சயமாக மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. இவரை விட சிறப்பான ஒருவர் நிச்சயமாக இந்தியாவுக்கு பிரதமராக கிடைப்பார். அதுதான் இந்த தேர்தல் முடிவு உணர்த்துகிற உண்மை.
சமீபத்தில் வந்து ராஜஸ்தான்ல தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்தா இந்து பெண்களின் தாலியில இருக்க தங்கத்தை கூட விற்கிற நிலைமை வரும், அவங்களுக்கு கொடுக்குற நிலைமை வரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் ஒரு பிரதமராக இருக்காரு, அவர் இந்த மாதிரி
இந்து பெண்களுடைய தாலி குறித்து கவலைப்படுவதற்கு மோடிக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்கள் டெல்லியில் அவருடைய வீட்டு வாசலில் 555 நாட்கள் விவசாயிகள் போராட்டம் நடந்தது. 15 மணி நேரத்துக்கு ஒரு விவசாயி செத்து போனார். 1.5 ஆண்டுகளுக்கு மேலே நடந்த போராட்டத்தில் ஒவ்வொரு 15 மணி நேரத்துக்கும் ஒரு விவசாயி செத்து போனார். அவர்கள் இந்துக்கள் கிடையாதா? கோவிட் காலத்தில் திடீர்னு 8 மணிக்கு டிவியில் வந்து 12 மணியிலிருந்து நாடே ஸ்தம்பிக்கணும்னு சொன்னாங்க. பல்லாயிரக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் நடந்து போனாங்க. வழியிலேயே சாலையில் கோடை காலத்தில் சுருண்டு விழுந்து செத்து போனாங்க. நீங்கள் வந்து ஒரு ரயில் நிலைய மேடையில் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் ஒரு பெண்மணி செத்து போய் குழந்தை வந்து அந்த உடல் மேலே இருந்த காட்சி நம்ம பார்க்குறவங்களெல்லாம் பதை விதைக்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம். இவங்கெல்லாம் இந்துக்கள் கிடையாதா? இப்போ இவங்களோட தாலி குறித்தெல்லாம் கவலைப்படாத நீங்கள் பிரதமர் நாற்காலி தான் உட்காந்துருந்தீங்க. இப்போ இது பல்லாயிரக்கணக்கான பேர் செத்து போகிற போது இந்த தாலி குறித்தெல்லாம் கவலைப்படாத நீங்கள் இப்போ என்ன திடீர்னு இந்து பெண்கள் மேல் அவங்க தாலி மேல் உங்களுக்கு என்ன கரிசனம் இருக்குது? இன்னும் சொல்ல போனால் இந்து பெண்களுடைய தாலி பாதுகாக்கப்பட வேண்டும்னு சொன்னாலே முதல்ல நீங்கள் வீட்டுக்கு போகணும். நீங்கள் வீட்டுக்கு போனால் இந்துக்கள் மட்டுமல்ல எல்லா சமூகத்தினரும் இந்தியாவில் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வாங்க, அவங்களோட தாலி பாதுகாக்கப்படும். அப்போ இந்த முதலை கண்ணீர் வடிக்கிற மாதிரி இந்து பெண்களுடைய தாலி குறித்து நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் மோடிக்கு நாம் சொல்ல வேண்டிய பதில்.
இஸ்லாமியர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதிகமாக கல்யாணம் பண்றாங்க, குழந்தைகளும் அதிகமாக பெற்றுக்கிறாங்க, இதனால வந்து நமக்கு வர வரி பணம் எல்லாமே அவங்களுக்கு போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஏன் வந்து இஸ்லாமியர்களை மட்டுமே குறி வச்சு அவர் பேசிட்டே இருக்காரு?
வழக்கமாக வந்து ஆர்எஸ்எஸ் உடைய டோன் அது. இப்போ ஆர்எஸ்எஸ்ல மோகன் பகவத்தோ அல்லது கீழே இருக்கக்கூடியவங்களோ என்ன பேசுவாங்கன்னா பாப்புலேஷன் ஜிகாத்துன்னு பேசுவாங்க. அதாவது நிறைய பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா 81லிருந்து 91 வரைக்கும் 10 ஆண்டுகள், 91லிருந்து 2001, 2001 2011, 3 பத்தாண்டுகள் சென்சஸை கணக்கெடுத்தால் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையை வந்து 8.1%, 8% அவங்களுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஃபெர்டிலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவாங்க, குழந்தை பிறப்பு விகிதம். அது இந்து தாய்மார்களுக்கும் இஸ்லாமிய தாய்மார்களுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது.
இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை 14% தான். விடுதலை பெறுகிற போது 20% இருந்தாங்க, இன்னைக்கு 14% தான் மக்கள் தொகையில். அப்போ முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாக சொல்றது அப்படிங்கிறது RSS உடைய குரல். அதாவது பாப்புலேஷன் ஜிகாத் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பை வந்து அவங்க மேலே கிளப்பி விட்டுக்கிட்டு இப்போ வரிப்பணம் பூரா அவங்களுக்கே போகுது, அவங்க நிறைய பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மக்களை பிரித்தாள்கிற ஒரு சூழ்ச்சி இதுக்குள்ளே இருக்குது. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவங்க இந்தியர்கள் தானே, நீங்கள் ஏன் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்துக்களுடைய வாக்குகள் வேணும். இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பி விடுகிற ஒரு உத்தியாகத்தான் மோடி வந்து பேசுறாரு. ஆனால் என்ன உண்மைன்னா போன தேர்தலே 31% தான் வந்து மோடிக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா 69% மக்கள் மோடிக்கு எதிராகத்தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த இந்து முஸ்லீம் விளையாட்டையெல்லாம் காமிச்சு அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறாங்க, மக்கள் தொகை அதிகரிக்கிறது, வரி பணம் அவங்களுக்கு போகுது அப்படிங்கிற இந்த விளையாட்டெல்லாம், இந்த வார்த்தை விளையாட்டெல்லாம் மக்கள் நம்ப தயாராகலை. RSS உடைய டோனை என்டாஸ் பண்ற ஒரு ஆளாக மோடி மாறி இருக்காரு. ஆகவே தான் சொல்றது நடவடிக்கைக்குரிய குற்றம், மத பகைமையை விதைவிக்கிற நடவடிக்கைக்குரிய குற்றம். அப்போ மோடி பிரதமரே இப்படி பேசுறாருன்னு சொன்னா நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? அதே அவருடைய பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, உண்மைக்கு புறம்பானது.
ராமர் கோயில் இப்ப கட்டி முடிச்சாங்க, அதுக்கு வந்து அழைப்புதல் நாங்க வந்து கொடுத்தோம், அதாவது இந்தியா கூட்டணி கொடுத்தோம், காங்கிரஸ் கட்சிகள் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். ஆனா அவங்க வந்து அதை நிராகரிச்சுட்டாங்க. இது வந்து ராமர் கோயிலை அவமதிக்கிற ஒரு செயலா மட்டும் இல்லாம 500 வருஷமா நாங்க போராடின ஒரு அவமதிப்பு கொடுத்துக்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பக்தர்களுக்கு ராமர் கடவுள், ஆனால் மோடிக்கோ பாஜகவிற்கோ RSSக்கோ அவர் வந்து ஒரு பிராண்டு, அவ்வளோதான். ராமர் என்கிற பிராண்டை பயன்படுத்தி இவங்க தேர்தலை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இவர் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணார், அந்த பாலராமருடைய சிலையை கொண்டு போய் அங்கே வச்சு அதுக்கு உயிர் ஊட்டுகிற ஒரு நிகழ்ச்சி, இது பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 2 பேரை சொல்கிறேன். ஒரு பேர் வந்து ராமதாஸ். அவர் யாருன்னா மைசூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலித் விவசாயி. அந்த விவசாயி தன்னுடைய நிலத்திலிருந்து கல்லை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிற போது இந்த கல்லில் ராமர் சிலை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு போய் இந்த நிலத்தை அபகரிச்சிட்டாங்க. இன்னைக்கு ராமர் சிலைக்கு கல்லை கொடுத்து தன்னுடைய விவசாய நிலத்தை இழந்து நிற்கிறாரு ராமதாஸ். இன்னொருத்தர் சீனிவாஸ் நடராஜ். அவர் யாருன்னா அந்த கல்லை தோண்டி எடுத்தவர். அதற்கு கனிமத்துறை சுரங்கத்துறை வந்து 80,000 ரூபா அபராதம் விதிச்சிருக்கு. அதை கொண்டு போய் அயோத்தி கொடுத்துட்டு வந்தார். 6 லட்ச ரூபா எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவாச்சுன்னு சொன்னாங்க. பாஜக அல்லது RSS Modi ஒன்றுமே கொடுக்கல, அந்த ட்ரஸ்ட் ஒன்றுமே கொடுக்கல நாங்கள். அப்போ நீங்கள் ராமரை அங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு அது உங்களுக்கு Election ஒரு கேம்பெயினுக்கு பயன்படுத்தணும்னு நினச்சிங்க. உங்களுக்கு சிலை கொடுத்தவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவங்களெல்லாம் நீங்கள் நடுத்தல நிறுத்திருக்கீங்க. அப்படின்னா இது ஒரு பிராண்டு தான், இது ஒரு திருவிழா மாதிரி காமிச்சு வாக்கை வாங்க முடியுமா என்பதற்கான ஒரு சித்து விளையாட்டை தான் அவர் பண்ணியிருக்காரு தவிர, இது ஏன் எதிர்கட்சிகளுக்கெல்லாம் இவங்க அழைப்புதல் கொடுக்கணும், ஏன் முதல்ல இதை அரசியலாக்கணும்?
நீங்கள் கோவில் திறந்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் திறந்துட்டு போகிறாங்க, மக்கள் வந்து வழிபட்டு போகிறாங்க.
ராமர் கோயில் கட்டினதே வந்து அரசியலுக்காக அரசியலை வந்து திசை திருப்புறது.
அது ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் தான். இப்போ என்னன்னா, இவங்களுக்கு ராமர் கோவில் பெரிய அளவுக்கு கை கொடுக்கல, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வாக்கு வங்கிக்காக அது பயன்படலை. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆகவே இன்னைக்கு எதிர்கட்சிகள் ராமருக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காரு. உண்மையிலே ராமருக்கு எதிரானவர்கள் யார்? நீங்க தான் ராமருக்கு எதிரானவர். ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் ராமருக்கு எதிராக அரசியல் பண்றீங்க. நீங்க அரசியல் களத்துக்கு ராமரை கூட்டிட்டு வந்து நீங்க ஒரு ஒரு குழப்பத்தை உருவாக்க நீங்க முயற்சி பண்றீங்க தவிர எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுறதுக்கு எந்த முகாந்திரம் கிடையாது. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ராமரை வழிபடுவாங்க, பாஜகவை தோற்கடிப்பாங்க.
அமித்ஷா வந்து சமீப காலங்களில் இடஒதுக்கீடை பத்தி அதிகமாக பேசிட்டே வர்றாரு. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம வந்து மோடி அவர்கள் வந்து நான் சாகும் வரை இஸ்லாமியர்களுக்கு வந்து மத அடிப்படையில் நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு செய்ய மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அரசியல் சாசனத்தில் பிசி முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. தெலுங்கானா பிரச்சாரத்தில் போய் முஸ்லீம்களுக்கு எதிராக அமித்ஷா பேசினார், நாங்கள் வந்தால் இடஒதுக்கீடை ரத்து பண்ணோம்னு சொல்லி. பட் மக்கள் வந்து மோடியை தோக்கடிச்சிட்டாங்க, பாஜகவை தோக்கடிச்சிட்டாங்க. கர்நாடகாவில் ஏற்கனவே அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அங்கே போய் இதே டோனில் தான் மோடி அமித்ஷாவும் பேசினாங்க. நாங்கள் வந்தால் 4% இடஒதுக்கீடை முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடை திரும்ப பெற்று 2-2% அங்கே இருக்கிற இதர பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கர்நாடக உயர்நீதிமன்றமே ரத்து பண்ணிடுச்சு. ஏன்னா அரசியல் சாசனத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது முஸ்லீம் மைனாரிட்டிக்கான இடஒதுக்கீடு. அதை வந்து ஒரு ஒரு மத அரசியலுக்காக நாங்கள் ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்போ வந்து இடஒதுக்கீடை வந்து நாங்கள் வந்து பாதுகாப்போம்னு சொல்கிறாங்க. அதில் எந்த விதத்திலையும் ஒரு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா, இந்தியா விடுதலை பெறுகிற போது ஆர்எஸ்எஸ் என்ன சொன்னாங்கன்னா, அரசியல் சாசனத்தை தூக்கி போட்டு மனு தர்ம இடத்துல அதை வைக்கணும்னு சொன்னாங்க. அரசியல் சாசனத்தில் தான் இடஒதுக்கீடு இருக்கு, உள்ளடக்கமாக இருக்கிறது. அதை நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்காது, ரிசர்வேஷன் இருக்காது. மனு தர்மத்தை தூக்கி வச்சிங்கன்னா என்ன ஆகும்? இந்த தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், காலிலிருந்து பிறந்தவன் சூத்திரன், இந்த படிநிலை இருக்கிற படிநிலையை தான் அவங்க வந்து ஆதரிக்கவோ அமுலாக்கவோ செய்வாங்களே தவிர நிச்சயமாக இடஒதுக்கீடை இவங்க அமுலாக்க மாட்டாங்க. அவங்க இவங்க சும்மா சொல்லலாம், நான் இடஒதுக்கீடு அமுலாக்குவோம் கைவிட மாட்டோம்னு தேர்தல் ஆதாயத்துக்காக சொல்லலாமே தவிர இவங்களை பற்றி மக்களுக்கு தெரியும். நிச்சயமாக வந்து இடஒதுக்கீடு அமுலாக்க மாட்டாங்க, படிப்படியாக வந்து எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அமித்ஷா சொல்கிறதெல்லாம் ஜனங்க கிட்ட ஒன்று பெரிய எடுபடக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை.